ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு காட்சியை நாம் கண்ணால் பார்க்கும் பொழுது நிச்சயமாக மறக்க முடியாது. அதுவே நாம் எழுத்துக்களால் படிக்கும் பொழுது ஒரு கவிதையாகவோ அல்லது ஒரு சிறுகதையாகவோ அல்லது ஒரு நாவலாகவோ படிக்கும் பொழுது நிச்சயமாக நம் மனதிலிருந்து விடைபெறாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால் அதே தாக்கத்தோடு எழுத்தாளர் எழுதுவதால் தான். எதற்காக சொல்கிறேன் என்றால், காட்சி என்பது நம் கண்ணால் காண்பதுதான் என்பது கிடையாது, அதை எழுத்துக்களாலும் நிரூபிக்கலாம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் செய்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளுமே மிகச்சிறந்தவைதான். அந்த வகையில காட்சியை நம் கண் முன்னே காட்டுகிறார். படைச்செருக்கு என்கிற அதிகாரத்தில் மிக நேர்த்தியான குறளை நமக்கு தெளிவுபட எடுத்திருக்கிறார். கைவேல் களிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். இந்த குறளில் இந்த குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களில் மிகச்சிறந்த குறள் என்று கூற முடியாது. காரணம் என்னவென்றால், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த குறளில் காட்சியை மிகைப்படுத்துகிறார். அதுதான் இங்கு ஆச்சரியமாக இருக்கிறது. போர் நடந்து கொண்டிருக்கிறது ஆக்ரோஷமாக. அந்த போரிலே தன்னுடைய வீரத்தை வெளிக்காட்டுகிறான் ஒரு வீரன். அந்த வீரனுடைய பெயர் வேலன். இந்த வேலன் என்பவன் தன்னுடைய வீரத்தை வெளிக்காட்டும் பொழுது ஒரு மத யானை அவன் அவனுடைய எதிர்க்க நிற்கிறது. அந்த மத யானையை குறிபார்த்து தன்னுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த வாளை யானையின் மத்தகத்தை பார்த்து எய்துகிறான். சரியாக போய் அந்த மத்தகத்தை நோக்கி பாய்கிறது. அப்படி பாயும் பொழுது யானைக்கு என்று தனியாக ஒரு அசுர பலம் இருக்கத்தானே செய்யும். அந்த வகையில அந்த யானை மீண்டும் அவனை நோக்கி கோபத்தோடு வருகிறது. அப்படி கோபத்தோடு வரும் பொழுது தன்னுடைய கையில் இன்னொரு வாள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்று வருத்தப்படுகிறான். அப்படி வருத்தப்படும் பொழுது தன்னுடைய மார்பை அப்படியே குனிந்து பார்க்கிறான். பார்க்கும் பொழுது அவனுடைய மார்பில் ஒரு வேல் குத்தி நிற்கிறது. அதை பார்த்து சிரித்த வண்ணம் இருக்கிறான் என்று அந்த குறள் முடிகிறது. இந்த குறளில அந்த போர் நடக்கிறது, அந்த யானை வருகிறது. அந்த யானை கோபத்தோடு வந்து அதுவும் வேல் சுமந்து கொண்டுதான் வருகிறது அந்த யானை. அதே போன்று அதே வேல் சுமந்துதான் அந்த வேலனும் இருக்கிறான். இப்படி மிக நேர்த்தியான குறளை நம் கண் முன்னே வள்ளுவர் செய்திருக்கிறார் என்றால் மிகச்சிறந்த ஒரு ஒரு நூல்தான் என்று கூற வேண்டும் இந்த திருக்குறள். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளில் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கிறது. அதிகாரத்திற்கு மூன்று பால்கள் இருக்கிறது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று. இந்த மூன்று பால்கள்ல மூன்று பாலுமே சிறந்ததுதான். நன்றி, வணக்கம்.